ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ஒரு குக்கிங்னா சும்மா வெள்ளை ரவை தாங்க. வெள்ளை ரவைக்கு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் வெள்ளை ரவை. கோதுமை ரவையும் பிடிக்கும், வெள்ளை ரவை அதை விட பிடிக்கும். ஆனால் இதில் என்னன்னா பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து எவ்வளோ ஊற்றுறங்கிறத முக்கியம். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாவே இருக்காது. அதனால் இப்போ வந்து நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்லித்தரேன். கரெக்டாக நம்ம அளந்து எடுத்துக்கிறது நல்லது. பாக்கெட்டாக வாங்கி நம்ம பாக்கெட்டை கொட்டினா அளவு தெரியாமல் போயிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு டம்ளர் எங்கள் ரெண்டு பேருக்கு தேவையானது ரவை எடுத்துட்டேன். பாருங்க, ரவை வந்து வறுத்த ரவையாக இருந்தாலும் சரி வறுக்காத ரவையாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு லைட்டாக வந்து வறுத்துட்டு அதை வந்து இன்னொரு தட்டத்தில் வந்து மாற்றிக்கிங்க. நீங்கள் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் வறுத்தேன், இன்னொரு தட்டத்தில் அப்படியே மாற்றி வச்சுக்கலாம். பாருங்க, இந்த டம்ளரில் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த டம்ளரில் எவ்வளோ தண்ணி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா 2.5 டம்ளர் தண்ணி. தண்ணி தான் வந்து அளவே ரவையை பொறுத்த அளவுக்கு. இதில் வந்து நீங்கள் கேரட் பீன்ஸ் பயந்துக்கிட்டேனா, கேரட் பீன்ஸ் போட்டால் கிச்சடி, இல்லை அப்படின்னா முந்திரி, அப்புறம் வந்து கடலப்பருப்பும் போட்டுக்கலாம். ஒன்றுமே போடாமல் வெறும் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை மட்டும் போட்டு செஞ்சாலும் நல்லாயிருக்கும், சூப்பராக.
இஞ்சி நம்ம போடுவோம்.
இஞ்சி நம்ம போடுவோம். எதுக்கு எல்லாம் ரெண்டு ரவைக்குமே போடுவோம். ஓகே, வாங்க அதை ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. வடை சட்டி வச்சாச்சு. எண்ணெய் லைட்டாக ஊற்றிக்கிங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த முந்திரி, கேரட் பீன்ஸு, அப்புறம் இல்லைன்னா இந்த வேர்க்கடலை கூட சேர்த்திக்கலாம் நீங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக கடுகு. ஃப்ரெண்ட்ஸ், கடுகு பொரிஞ்சோடனே கடலைப்பருப்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உளுந்தம்பருப்பு. இது கொஞ்சம் தாராளமாக போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே இதை குடிக்கலாம். சிம்லேயே வச்சு கொஞ்ச நேரம் வேக விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த டம்ளரில் தான் ரவை எடுத்தோம். இந்த டம்ளர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2.5 டம்ளர் 2.5 டம்ளர் தண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
இன்னும் நீங்கள் தீ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு குத்து மதிப்பாக போடுறேன் இவ்வளோ, அப்புறம் செக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இப்போ இந்த கொதிக்கிற டைமில் நம்ம அப்படியே இப்படி கொட்டிகிட்டே வந்து ஒரு கரண்டியில் கிண்டணும். நான் ஒரு கையிலேயே வச்சுக்கிறதுனால என்னால் கிண்ட முடியல. நான் கிண்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கிண்டிட்டாச்சு. இப்படியே இதே மாதிரி கிளறிட்டே இருக்கணும். கிளறிட்டே இருங்க, இல்லைன்னா புருடு புருடாக கட்டைக்கும். உங்கன்னா ஒருத்தர்னால முடியலன்னா ஒருத்தர் கொட்ட சொல்லிட்டு அப்படியே கிளறுங்க. மெதுவாக கொட்டிகிட்டே கிளறணும். மெயின் இதுதான். அப்புறம் நீங்கள் ரவை கொட்டுறதுக்கு முன்னாடி உப்பும் செக் பண்ணிக்கோங்க. நான் செக் பண்ணிட்டேன். நான் எப்பவுமே கரெக்டாக தான் போடுவேன், அதனால செக் பண்ணல, இருங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். இந்த மாதிரி ஆன உடனே ஆஃப் பண்ணிடுங்க அடுப்பை. இந்த மாதிரி ஆனோடனே ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. அப்போ இன்னுமே தண்ணி நான் அரை கிளாஸ் அதிகமாக தான் ஊற்றிருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த பதம் வந்து ஓகே தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிலருக்கு கொல கொலன்னு இருந்தாலும் பிடிக்காது. எங்களுக்கு கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் தான் நல்லா இருக்கும். அப்போ நான் 3 டம்ளர் ஊற்றிருக்கணும். இது ஓகே தான். உப்பு கரெக்டாக இருக்குது. கரெக்டாக நான் சொன்ன மாதிரியே போட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன ரெசிபி. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் குட் நைட். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.